வியாபாரமே உலகமடா, நம்மை ஏமாற்றும் உலகமடா. வியாபாரம் எதுக்கு பண்ணுறாங்க? பணத்துக்காக பண்ணுறாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக வியாபாரம் பண்ணுறாங்க. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டுக்கு வந்ததே வியாபார நோக்கத்தோடு தான். இங்கே கிடைக்கிற லவங்கம், பட்டை, ஏலக்காய் இது மாதிரி மணமூட்டிகள் அவங்க நாட்டிலலாம் அவ்வளோ கிடைக்காது. நம்ம நாடு எல்லா வளமும் மிக்க நாடு. இந்த பஞ்சு காட்டுன்னு அது வந்து நம்ம நாட்டில் நல்லா விளைஞ்சிட்டு இருந்தது. அது அவங்களுக்கு அந்த ஊரில் கிடையாது. இங்கே இருந்து ஏற்றுமதி செய்யலாம் அண்டு நம்ம நாட்டை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா மண் வளம் இருக்குது, மக்கள் வளம் இருக்குது, எல்லாம் இயற்கை வளம் மிக்க நாடு. அதனால் நம்ம நாட்டு மேலே ஒரு ஒரு ஈர்ப்பு. நம்ம நாட்டை பிடிக்காதவங்களுக்கு யார் நம்ம நாட்டை பிடிக்காது சொல்லுங்கள்? எல்லாருக்கும் தான் பிடிக்கும். ஆ இங்கே வந்தவங்க இந்த நாட்டை விட்டு போகிறதுக்கு விரும்புறது கிடையாது. அப்படிப்பட்ட நாடாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட நாடாக இருந்துச்சு. இப்போ இல்லை. ம் இப்போ சொல்ல முடியல. அப்போ இருந்துச்சு. அதனால தான் நாட்டுப்பற்றெல்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு ரொம்ப இருந்துச்சு. நாட்டுப்பற்று எனக்கே நாட்டுப்பற்று ரொம்ப இருந்துச்சு. ம் இப்போ சில வருடங்களாக தான் ரொம்ப மனசு வேதனை ஆகிப்போச்சு. ஆ நம்ம நாட்டு மேலே ரொம்ப பற்றுக்கு. நம்ம நாட்டில் படித்து நம்ம நாட்டில் வாழ வேண்டியவங்க வெளிநாட்டில் போய் அங்கே போய் வேலை செய்கிறாங்க என்னன்னு அப்போல்லாம் கேட்பேன். நம்ம நாட்டை விட்டு போகக்கூடாதுன்னு. நம்ம நாட்டிலேயே எதுவாக இருந்தாலும் இங்கேயே வாழணும், இங்கேயே வேலை செஞ்சு நம்ம நாட்டுக்கு தான் செய்யணுன்ற மாதிரி பேசுவேன். ஆனால் இப்போ எல்லாமே போச்சு, தலைக்கீழாக மாறிப்போச்சு நம்ம நாடு. ம் வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்தவங்க நம்ம நாட்டில் ஆட்சி செஞ்சாங்க. எல்லாம் அவங்க கட்டி வச்சது தான். ஆ அவங்க சென்ட்ரல் ஸ்டேஷன் கட்டலைன்னா நமக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனை நம்ம ஆண்டு அனுபவிக்கிறது அது கிடையாது. அவங்க எக்மோர் ஸ்டேஷன் நூற்றம்பது வருஷம் மேலே ஆகிப்போச்சு. எக்மோர் ஸ்டேஷனு சுதந்திரம் கிடச்சி எழுபத்தஞ்சி வருஷம் தான் ஆயிடுச்சு. ம் அப்போ அவங்க எவ்வளோ முன்னாடி வந்து அதெல்லாம் கட்டி அவங்க அனுபவிக்கிறதுக்காக கட்டிக்கிட்டது தான். எக்மோர் ஸ்டேஷனு அவ்வளோ பழமை வாய்ந்தது, அதை நாம் தான் அனுபவிக்கிறோம். தலைமைச் செயலகம் அவங்க கட்டி வச்சது தான், அதில் நம்ம அதை தான் நம்ம அனுபவிக்கிறோம். ரிப்பன் பில்டிங் எப்படி இருக்குது, அது அவங்க கட்டி வச்சது தான். அப்படி அதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அவங்க கட்டி வச்சதெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம சென்னையில் சென்னையில் சொல்லிக்கிற மாதிரி இருக்கிறது அவங்க கட்டி வச்ச தான் எல்லாமே. ம் அது நான் அந்த நேரம் என்னமோ அவங்களுக்கு வந்து அங்கே இரண்டாம் உலகப் போர் தொடங்க இது அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுக்கு அங்கே இது பாதிப்பு. அந்த பாதிப்பு இருக்கும்போது இங்கே போராடிக்கிட்டு இருந்தால் எப்படி? இங்கே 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 இருக்கிற மக்களும் சுதந்திரம் வேணும் வேணும் வேணும்னு பயங்கரமாக கத்தியின்றி ரத்தமின்றி அமைதி வழியில் நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இது வேற அவங்களுக்கு மன உளைச்சல். சரி, இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்படி இது எதுக்கு, நம்ம நம்ம ஊரில் போய் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எந்த வழியாக வந்தாங்களோ அந்த வழியாக அவங்க போயிட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் அவங்க வந்தாங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போயிருக்கிறாங்க. எல்லாம் கட்டி எல்லாத்தையும் பண் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாங்க. அவங்களால நமக்கு பாதிப்பு ஒன்றும் ஏற்படலை. ம் சுதந்திரம் வாங்குறதுக்காக இவங்க அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு ஏதோ வந்து சுதந்திரம் வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போனாங்க. எல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க அனுபவிக்கிறதுக்காக பண்ணிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. எதுக்காக வந்தாங்க? வியாபாரத்துக்காக வந்தாங்க. வியாபாரம் வந்தவங்க நல்லா இதுவாக இருந்தாங்க. இப்போ நம்ம நாட்டில் எல்லாமே என்ன ஆகுது? வியாபாரம். எதுக்கு? பணத்துக்காக. இப்போ பணம் இல்லைன்னு சொல்லிட்டு தானே அவன் வந்து டாஸ்மாக் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஏன் அது மதுக்கடைகளை இந்த டாஸ்மாக் கடைங்களை ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்றது எனக்கு நல்லா மனசில் ஞாபகம் இருக்குது. மதுக்கடையில் ஏன் வைக்கிறாங்கன்னா அப்போது ஏன்னா மது விலக்கும் இருந்துச்சு எல்லாமே. நான் வந்து என் வாழ்க்கையில் அது எல்லாம் நான் பார்த்துருக்கேன். இல்லாத நேரத்தையும் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அது வந்ததையும் பார்த்துருக்கேன். குடிக்கிறதுக்கு இங்கெல்லாம் இல்லைன்ட்டு பாண்டிச்சேரியில் குடித்தது அதையும் நான் பார்த்துருக்கேன். இங்கே பப்ளிக்காக குடிக்கக்கூடாதுன்ட்டு பாண்டிச்சேரியில் போய் குடித்தவங்களும் இருந்திருக்கிறாங்க அந்த கால அந்த நேரத்தில். அப்படி இருக்கும்போது மதுக்கடை மதுக்கடையெல்லாம் வர்றதும் ஆச்சு. அதை வந்து அரசே எடுத்து நட நடத்தணுன்ற மாதிரி வந்ததுக்கு காரணம் என்ன காரணத்தை சொன்னாங்கன்னா, அரசு டாஸ்மாக் கடைங்களை வச்சா கள்ள சாராயத்தை ஒழிக்கலாம், கள்ள சாராயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் டாஸ்மாக் கடைங்க வந்துச்சு. அதை சொல்லி தான் அவங்க வந்து ஓப்பன் பண்ணாங்க. கள்ள சாராயம் இல்லாமல் இருக்கும்னு வச்சுட்டு டாஸ்மாக் கடையில் அதில் வர்ற லாபம் கோடி கோடியாக வர்றது, பண்டிகை நேரத்தில் மூணு நாள்லையே எத்தனையோ கோடிங்க, சொல்லிக்க முடியாத அளவுக்கு கோடிங்க குவியுது. அப்படி இருக்கும்போது அதை விலை ஏற்றுனா குடிக்கிறாங்க ஜனத்தை, ஜனத்தில் வந்து குடி நல்லா ஏறிடுச்சு, குடிக்கிறாங்க, எல்லாருமே குடிக்கிறாங்க, பொம்பளைங்களும் குடிக்கிறாங்க, ஆம்பளைங்களும் குடிக்கிறாங்க, வயசில் இருக்கிற பசங்களும் குடிக்கிறாங்க, பெண் பெண் வயசில் இருக்கிற பொண்ணுங்களும் குடிக்கிறாங்க, ஆம்பளைங்களும் குடிக்கிறாங்க. அப்படி மொத்தம் ஆன உடனே வியாபாரம், லாப நோக்கம், பணம், பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக டாஸ்மாக் அந்த ஒவ்வொன்றத்தையும் விலையை கொஞ்சம் ஏற்றிட்டாங்க. நான் என்ன நினச்சேன், விலையை கொஞ்சம் ஏற்றுனாங்க, விலையை ஏற்றுனா குடி கொஞ்சம் கொஞ்சம் குறையுமோ என்னவோன்னு நினச்சேன். ஆனால் கள்ள சாராயம் பெருகி போச்சு. இந்த வியாபாரத்துக்காக இவங்க விலையை ஏற்றுனாங்க, அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க கோடி கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, குடிகாரனுக்கு அவங்க தான் ஏழைங்களாச்சே, அவங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக கிடைச்சாவே போதுமே. அதுதான் நூற்றம்பது ரூபா குவாட்ரு நூற்றம்பது ரூபா, அதை வாங்க முடியாமல் தான் அறுபது ரூபா குறைச்சலாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் கள்ள சாராயம் போய் குடிச்சேன்னு தானே சொல்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு கள்ள சாராயம் குடி குடிச்சிட்டு இறந்துட்டாங்க, பல பேர் இறந்துட்டாங்க. அவங்கள மூணு பேரை யார் இதெல்லாம் காய் பயங்கரமாக எக்கச்சக்கமாக எவ்வளோ நாளாக நடந்துட்டுருக்கான். அவ்வளோ க அதில் வேற மிக்ஸ் பண்ணி அவங்க விற்கும்போது மனசாட்சி இல்லாமல் அது எவ்வளோ பாதிப்பு வருமேன்னு நினச்சி பார்க்கல. மனுஷங்களுடைய உயிர் அதில் போய் ஆட்டம் ஆடி இருக்கிறாங்களே. ஆ அந்த மூணு பேரை கைது பண்ணிட்டு அவங்கள வந்து கொலை குற்றவாளின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேரும் கொலை குற்றவாளின்னா அவங்க கொலை அதில் மிக்ஸ் பண்ணி அவங்க வியாபாரம் பண்ணது தப்பு. எல்லாம் வியாபாரம்னு வந்துடுச்சுன்னா மனசில் ஈவு இரக்கம், ஒரு ஐயோ பாவமேன்ற இதுவே இருக்காது. அவனுக்கு அந்த பணம், அந்த வியாபாரம் அதுதான் இதாகும். கள்ள சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு டாஸ்மாக் வந்துச்சு. கள்ள சாராயத்தை எங்கே ஒழிச்சாங்க? கள்ள சாராயம் ஓடுதுன்னு இப்போ காட்டாங்குளத்தூரில், தாம்பரம் தாண்டி காட்டாங்குளத்தூரில் வீடு வீடுக்கு வச்சு விற்கிறாங்களாம். பொம்பளைங்க வேறு வீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் விலை அதிகம் போட்டு விற்கிறாங்களாம். அதை வாங்குறதுக்கு ஸ்கூட்டர் கீட்டரெல்லாம் வந்து வாங்குறது இது ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கான். போலீஸ்காரங்களாம் பார்த்து பார்க்காத மாதிரி அப்படி போயிடுறாங்களாம். அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனு, போலீஸ்காரங்க அவங்கவுங்க எல்லாம் செய்ய வேண்டிய டியூட்டி என்ன ஆகுது? நான் ஒவ்வொன்றும் சொல்கிறது இதுதான். அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க சரியாக செய்யறது இல்லையேன்றத எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னா அவங்க செய்ய வேண்டிய கடமை செய்யறது கிடையாது. காவல்துறைன்னு ஒரு ஸ்டேஷனு இருக்குது. இப்போ மூணு பேருக்கு கொலை குற்றவாளின்னு இது பண்ணாங்க, சரி. அங்கே கள்ள சாராயம் அதெல்லாம் இந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாதா? எம்எல்ஏக்கு தெரியாதா? ஆ அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கு தெரியாதா? போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, காவல்துறை அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அவங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, எல்லாம் தெரிஞ்சு தானே நடக்குது. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை?
காசு நம்மனுக்கு மூணு பேருக்கும் கொலை குற்றவாளின்னு தண்டனை சரி. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக ஒவ்வொருத்தராக கவுன்சிலரு தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் எம்எல்ஏ, இது எம்எல்ஏ இப்போ இருக்கிறாருல்ல, ஆ அப்புறம் காவல்துறை, முக்கியமான காவல்துறையாச்சே, காவல்துறை தானே பாதுகாப்புன்றாங்க, கவசம்ன்றாங்க. கா இது அந்த கவசம் என்ன ஆச்சு? காவல்துறை கவசமாட்டமான்ட்டு காவல்துறை உங்கள் நண்பன்ன்றாங்களே, எங்கே நண்பனை? நண்பனை என்ன செய்வாங்க? காவல்துறை செய்ய வேண்டியது, மக்களுக்கு செய்ய வேண்டியது செய்யணும்ல. ஒன்றும் செய்யலைன்னா காவல்துறை எதுக்கு? காவல்துறை செய்ய வேண்டிய கடமையை அவங்கவுங்க அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்யறது அதுதான் முக்கியம். இப்போ அவங்கெல்லாம் அவங்க கடமையிலேருந்து தவறுனாங்கன்னு தானே அர்த்தம். இப்போ வியாபாரம் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் போகுது பாருங்க. ஒரு பக்கம் கள்ளசாராயம் வியாபாரம், இப்போவும் காட்டாங்குளத்தில் பொம்பளைங்க விற்கிறது எல்லாத்தையும் அப்படியே போட்டு இது காட்டுறான். ஆ இன்னொரு இடத்துல நான் வியாபாரம் எல்லாம் உணவில் தவறு நடக்குது. அந்த தவறு தான் எல்லாத்துக்கும் மனுஷனை உயிருக்கே ஆபத்தாக விளையுது. மட்டன் பிரியாணி சாப்பிட போயிருக்காங்க ஒரு ஹோட்டலில். மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டாங்க. பசங்களை கூட வேறு சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு இதுக்கு அந்த மட்டனில் இருக்கிற நல்லி எலும்பை இடித்து கொடுக்கலாம் அவங்க குழந்தைக்குன்னு சொல்லிட்டு இடித்தா அந்த நல்லி எலும்பில் அப்படியே புழு, வெள்ளை புழு, எலும்பு இவ்வளோ பெருசாக இருக்குது, அதில் புழுவெல்லாம் அப்படியே காட்டியிருக்கான். நான் அதை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அது மற்ற வீடியோக்காரன் போடுறவன்லாம் வந்து அது மாதிரி பிட்டு கட் பண்ணி அதில் போட்டு வீடியோ போடுறாங்க. ஆனால் எனக்கு எதையாவது அப்படி கட் பண்ணி நான் ஏதாவது போட்டேன்னா எனக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் சொல்லுவாங்க ஏதாவது. அதனால தான் நான் அதை எடுத்து கட் பண்ணி போடலை. மற்றவங்க எல்லாருமே போடுறாங்க. வீடியோ போடுறவங்கள நிறைய பேர் கட் பண்ணி கட் பண்ணி அதில் போட்டு போடுறாங்க. நான் பார்த்துருக்குறேன். அவங்களெல்லாம் சும்மா விடுவாங்க. நான் அப்படி ஏதாவது கட் பண்ணி நான் இந்த வீடியோவோட சேர்த்து போடுறேன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது லொட்டு லொஸ்க்குன்னு அப்ஜெக்ஷன் உருவாக்குவாங்க எனக்கு. அதனால தான் நான் அதை போடலை. ஆனால் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லி எலும்பில் அப்படியே புழு, அப்படியே வெள்ளை வெள்ளேறு புழு. அப்போவே அந்த மேனேஜரை கூப்பிட்டு, அதெல்லாம் அப்படியே இருக்குது வீடியோ. ம் மேனேஜர்கிட்ட, அது நம்ம இதில் யூடியூப்பில் வந்தது தான், அது எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ம் மேனேஜர்கிட்ட இது என்ன இது இது பிரியாணியில் என்ன இருக்குது, பிரியாணியில் வந்து அந்த நல்லி எலும்பில் அப்படியே புழு, நான் உங்களுக்கு மர வழ வச்சு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன். இப்போ நான் அந்த பசங்களுக்காக இது இடிக்கலைன்னா இந்த புழுவை தெரிஞ்சிருக்காது, அப்படியே சாப்பிட்ருப்பாங்க. அது கொஞ்சம் சாப்பிட்டு அது ரெண்டு பசங்களுக்கு வாந்தி பேதியம், அப்படியே வாமிட் பண்ணுறாங்க.
ஒரு இடத்துல இது மாதிரி, இன்னொரு இடத்துல இது பொங்கல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பொங்கல் அப்படியே தெரியுது. அந்த பொங்கல் அப்படி சாப்பிட்றதுக்காக இப்படி கொஞ்சம் இது பண்ணியிருந்தா அங்கே சின்ன பல்லி பல்லி செத்து போயிருக்கு. அப்போ அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். பொங்கலில் பல்லி இருக்குது. இன்னொரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ டிஃபன் வாங்கினாங்களாம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி கொடுத்துருக்காங்க. சட்னியில் சின்ன தவளை செத்து போயிருக்கு, அத்தை காட்டுறாங்க. அப்போது உணவில் அவங்க வந்து ஏனோ தானோ ஒரு ஒரு சுத்தம் இல்லாமல். நாங்கள் ஆனால் அந்த காலத்திலேயே எங்கள் அம்மா செஞ்ச உணவு நாங்கள் வீட்டில் தான் சாப்பிடுவோம். எங்கேயாவது வெளியில் போனாக்கா வேலை பார்த்தா கூட நேராக வீட்டுக்கு வந்து அம்மா செஞ்சு வச்ச இதுதான் நாங்கள் சாப்பிடுவோம். வெளியில் ஹோட்டலு கிட்டில் நான் இருக்க நான் சின்ன வயசில் ஹோட்டலுங்கெல்லாம் ரொம்ப இருக்காது, ரொம்ப ரேர், கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும். ஹோட்டலில் அவ்வளோ சாப்பிட மாட்டோம். என்ன நினைப்போம், அவன் அங்கே வேர்த்து போய் கீத்து போய் இதெல்லாம் ஈரம் தண்ணி கிண்ணி மூக்கு சொல்லி வந்துச்சுன்னா இதுதான் சொல்லுவோம், இங்கன்னு இப்படி பண்ணுவான், கையை கூட கழுவ மாட்டாங்க, சுத்தம் இருக்காதுன்ட்டு. ஹோட்டலில் சுத்தம் இருக்காது, பிளேட்டு கூட சரியாக கழுவானோ இல்லையோன்ட்டு அந்த சுத்தம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டல்லையே சாப்பிட மாட்டோம். எதுவாக இருந்தாலும் எங்கள் அம்மா செஞ்சது தான் சாப்பிடுவோம். வெளியில் யாராவது செஞ்சு ஏதாவது சாப்பிட்றியான்னு கூட சாப்பிட மாட்டோம். அது நாங்கள் வாழ்ந்த இதுவே வேறு. எங்களுக்கு நாங்கள் வா இது மட்டும் தனி ஒரு இதுவாக வா வாழ்ந்தோம். வெளியில் யார் செஞ்சாலும் எது கொடுத்தாலும் எதுவுமே சாப்பிட மாட்டோம். எங்கள் அம்மா செஞ்சது வீட்டில் இருக்கிறது அவங்க செஞ்சது மட்டும்தான் சாப்பிடுவோம். அப்படி தான் வாழ்ந்தோம். அந்த காலம் அது மாதிரி. இப்போ தான் நாங்கள் எல்லாமே மாறிட்டோம். இப்போ தான் இந்த நாட்டில் வந்து இந்த ஊரில் வந்து எல்லாமே மாறின மாதிரி மாறிப்போச்சு. ம் இப்போது அந்த பொங்கல் அவன் வந்து வியாபாரத்துக்காக எல்லாம் செஞ்சான். அது வியாபாரமே உலகம் ஆயிடுச்சு. ஒருத்தர் பப்ளிசிட்டி எப்படி, அவங்க அப்பா வியாபாரியம், ஆனால் இவர் மட்டும் ஆன்மீகத்தில் இறங்கிட்டார் போல. ஆன்மீகம் ஆன்மீகம் சொல்லிட்டு அது ஒரு போர்வை சொல்கிறது. எல்லாரும் வந்து குருஜி குருஜின்னுவாங்க. அது ஒரு ஆன்மீகன்றது ஒரு போர்வையை போத்திக்கிட்டு உள்ள அவங்க செய்யறதெல்லாம் வந்து வியாபாரம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழிகளை பல பேர் பல விதமாக கடைபிடிக்கிறாங்க. அவர் சொல்கிற விதம் பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து நம்மளை கொஞ்சம் உயர்த்துவார். உங்களுக்குள்ளேயே எல்லா சக்தியும் இருக்குது, நீங்கள் உங்களை நீங்கள் உணரணும். உங்கள் சக்தியை மிஞ்சந்து எதுவுமே கிடையாது. மனித சக்தியை மிஞ்சந்து எதுவுமே கிடையாது தான். மனிதன் நிமிர்ந்து நின்றால் இமயமலையும் அவன் இடுப்பளவேன்னு சொல்லுவார்.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவன். ம் இவர் என்ன சொல்லுவார்? உங்கள் சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது, ஆனால் உங்கள் சக்தியை நீங்கள் உணராமல் இருக்கிறீங்க. அந்த சக்தியை நீங்கள் உணர்றதுக்கு தான் எங்ககிட்ட ஒரு சாவி இருக்குது. அந்த சாவியை வந்து வச்சு நீங்கள் திறந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் உணர்ந்துடுவீங்க. உங்கள் சக்தியை நீங்கள் அப்படியே வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போயிடுவீங்க. அப்போ அந்த சக்தியை தெரிஞ்சுக்கணுன்னா நாங்கள் ஒரு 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 நாள் ஒரு நாள் வகுப்பு வைப்போம். அதை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா எங்கள் எத்தனை மணிக்கு, ஒரு பதினோரு மணிக்கு அது மாதிரி தான் பத்தரை மணின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு முடியும்னுவாங்க, ஒன்றரை மணிக்கே முடிச்சிடுவாங்க. ம் அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸு கட்டணம். அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டணம் கொடுத்து நம்ம அங்கே போய் அதை அட்டன் பண்ணணும். அந்த இதை அட்டன் பண்ணால் அதில் அவங்க வந்து பேசுகிற பேச்சு எப்படின்னா, லாபம் சம்பாதிக்க பிஸ்னஸ்ஸு, அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக அந்த இரநூறுபா கட்டணத்தையும் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டு நமக்கு நம்மளுடைய பிரெயின் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி சுமாராக இருபதாயிரம் இருபதாயிரம் இருந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஏற்றிட்டு இருப்பாங்க. அது இருபதாயிரம் ரூபாய் ஒரு ரெண்டு நாள் கிளாஸு நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அந்த அவங்க பேசுகிற பேச்சு தான், அந்த பேச்சுக்கு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை பிடுங்கிடுவாங்க. ஒவ்வொரு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இரநூறுபா பணத்தை கொடுத்து ஐநூறுரூபா ஐநூறு பேர் அங்கே அட்டன் பண்ணாங்கன்னா, அதுவும் இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இப்போவே நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிட்டு பணத்தை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு, ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் குறைச்சி அன்னு சொல்லிட்டு அப்போவே ஸ்டேஜ் மேலே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேஜ்லேயே அவர் பேசுகிறது இப்போ அந்த இது என்னென்னா, அந்த பேச்சு மனுஷனுக்கு அந்த பேச்சிலேயே அவன் சம்பாதிக்கிறது, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வியாபாரம். பேசி பேசி பேசியே அவங்க வந்து மனுஷனுடைய மூளை அப்படியே தன்வசப்படுத்துறது. அந்த அப்படியே அந்த ஏமாறுற மனுஷங்க தன் சக்தியை தான் உணர்ந்தா அங்கே போய் அவர் சொல்லும் போதே உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது ஆனும்போது, ஆமாம் எனக்குள்ள சக்தி இருக்குதான் ஆ நினச்சிக்கிட்டு எது வரையும் தேவையோ அது வரையும் நினச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு அவர் வந்துடணும். அதுக்கு மேலே அவங்க வந்து நான் உனக்கு ஒரு சாவி கொடுப்பேன், நான் அங்கே நான் அந்த ரெண்டு நாள் ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் உங்களை அப்படியே பிரித்து மேய்ஞ்சிடுவோம், உங்கள் மூளையை அப்படியே செலவு செஞ்சுட்டு நீங்கள் புது மனுஷனாக ஆயிடுவீங்கன்னும் போது அதில் தான் உஷாராக இருக்கணும். அந்த இருபதாயிரம் ரூபாய் அங்கே பணத்தை கட்டிட்டு அந்த குதிரை பந்தயத்தில் போட்டவன் மறுபடியும் அதை நம்ம திரும்பி வாங்கலாமான்ட்டு அடுத்து அவன் இரநூறுபா கொடுத்து இன்னொரு க மீட்டிங்க்கு அங்கே போய் உட்காந்துக்குவான். அவன் எப்படியாவது ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்குமான்னு அங்கெல்லாம் வந்தவங்க வர்றவங்கெல்லாம் ஒன்று ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய பேர் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன காரணம்னா, இப்போ நாட்டில் வந்து ஹெல்த் ப்ராப்ளம் தான் அதிகமாக, நிறைய பேருக்கு பல விதமான நோய்கள் எல்லாம் ஃபைலை வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்க ஸ்லிப்பர்ஸ் வெளியில் இருக்கிறத பார்த்தா அது என்னமோ அது ஹாஸ்பிட்டலில் நினச்சின்னு போகிற மாதிரி இல்லை. அவங்கெல்லாம் அங்கே ஏதோ நம்ம பிக்சருக்கு போனால் சினிமாவுக்கு போனால் அவ்வளோ கூட்டம் வராது. ஆ ஏதோ ஒரு இதாட்டம் வெளியில் அவ்வளோ ஸ்லிப்பர்ஸ் இருக்கும் ஹாஸ்பிட்டல்ஸில். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு வெயிட் பண்ணி அந்த டாக்டர் சொல்கிற, அவங்க டாக்டர் என்ன சொன்னாலும் அதை நம்புறவங்க. அவங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்காக ஒரு வேளை அந்த என்ன சொன்னாலும் அதை எடுக்கணும் இதை எடுக்கணும்னு பெரிய லிஸ்ட் எடுத்து கொடுத்தா கூட ஆமாம் ஆமான்ட்டு அது அவங்க தலையாட்டிக்கிட்டு போய் எல்லா லிஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு பணத்தை எல்லாம் கோட்டை விட்டு வர மாதிரி. அப்போது இவங்க ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ, ஹெல்த் ப்ராப்ளம் தான். இப்போ தற்சமயம் மனுஷங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, அவங்கவுங்க அவங்க நோயிலேருந்து விடுபடுவாங்களா? ஏன்னா பிபிக்கு சுகருக்கு நம்ம மாத்திரை மிழுங்கி மிழுங்கி அந்த ரெண்டுத்துல இருந்து அவன் கொலஸ்ட்ராலு, ஃபேட்டி லிவரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்னி ப்ராப்ளம்ன்ட்டு மெது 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 மற்ற இடத்துக்கெல்லாம் போய் ம மற்ற பிரச்சனைங்கள்லாம் அவன் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபஸ்ட்டு அவன் போனதுலேருந்து அவனை பயமுறுத்தி அங்கே டாக்டருங்க அவங்க கையில் வச்சுக்குவாங்க. அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல்ஸ் இது மாதிரியான ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப இருக்காதில்ல, அதனால சின்ன சின்ன கிளினிக் யாராவது வச்சுக்குவாங்க. அந்த கிளினிக்கு போனால் கூட அவசரத்துக்கு அந்த மாதிரி கிளினிக் போனால் மூணு நாளைக்கு மருந்து கொடுத்து மூணு நாளைக்கு அப்புறமா ம மறுபடியும் வந்து பாருன்னுவாங்க.
அப்போ டாக்டர் மறுபடியும் நம்ம வந்தால் அதுக்கு ஒரு ஃபீஸ் வாங்கிக்கலான்ற நினைப்பு இருக்கும் சொல்லிட்டு அந்த மூணு நாள்லேயே சரியாயிடுச்சுன்னா போக வேண்டிய அவசியன்ற இல்லைன்ற லெவலில் நின்றுடுவாங்க. சில பேர் மட்டும்தான் திரும்பி போவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, எங்கே பார்த்தா ஹாஸ்பிட்டல்ஸு, ரோடு ரோடாக எந்த ஊருக்கு போனாலும். நம்ம சென்னையில் மட்டும் கிடையாது, மதுரையிலையும் தெரு தெருவாக ஹாஸ்பிட்டலு. என்னடா இதுன்ற மாதிரி. அப்போ அவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அவ்வளோ ஜனம் நோயினால் பாதிக்கப்படுறாங்க. அவங்க இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இவர் சொல்கிற பேச்சு அதில் நோயிலிருந்து கூட விடுபடுவேன்ற மாதிரி சொ பப்ளிசிட்டி பண்ணிக்கிறார் ஒவ்வொரு தடவை. ஆனால் நோயிலிருந்து அதை பற்றியே ஸ்டேஜில் எடுக்க மாட்டார். பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு நாள் கிளாஸில் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த இரநூறுபா கொடுத்து அங்கே அட்டன் பண்ணதுக்கு அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காத விஷயம். எந்த விஷயமே அவங்க அவங்களுக்கு உபயோகமாக எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. அந்த ரெண்டு நாள் அட்டன் பண்ணால் உங்களுக்கு அந்த இதுக்கு நீங்கள் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு பீடிகையை போட்டு வியாபாரம் இருபதாயிரம் இருபதாயிரம் சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான மக்கள்கிட்ட அவர் வாங்கினாருன்னா எத்தனை லட்சங்கள் வரும். அந்த ரெண்டு நாளில் அவர் லட்சக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சிடுறார். அவ்வளோக்கும் என்ன கையால் ஒன்று கொடுக்கறது கிடையாது, பேச்சு. அந்த பேச்சாற்றலை பணமாக்குறாரு. அது ஒரு வியாபாரம். இன்னொருத்தரை பார்த்தேன், அவர் பொதுநலமாக பேசிக்கிட்டு இருந்தார். நானும் ஆச்சரியப்பட்டேன், பரவாயில்ல, பல பேருக்கு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாம் பொதுநலமாக பேசுகிறாரே, அவருக்குன்னு லாபம் இல்லாமல் பேசுகிறாரு, நம்பினாங்க, பாராட்டினாங்க. அதே மனுஷர் மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக நாட்டை பார்த்தாரு, நாட்டில் நடக்கிறத பார்த்தாரு. பணம் முதன்மையானதாக தெரிஞ்சுது. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வழி பொதுநலமாக பேசணும், சுயநல அடையணும். பொதுநலமாக பேசி சுய லாபத்தையும் அடையணும் அன்றது தான் அவங்களுடைய. மாறிடுறாங்க, எல்லாருமே மாறிடுறாங்க. அது ம எல்லாரும் நம்பினவங்கெல்லாம் நிறைய பேர் இப்போது மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் புரியுது. அவற்று அவருக்குள்ள மாற்றம் வந்துடுச்சே. பொதுநலமாக பேசினவர் இப்போ சுயநலமாக மாறி இருக்கிறாரே, தன் லாபத்தை பார்க்குறாரு, தன்னுடைய நேரத்தை வந்து சரியாக உபயோகிச்சுக்கிறதுக்காக மற்றவங்க நேரத்தை வந்து புரிஞ்சிக்காம எல்லாருடைய நேரமும் அங்கே வீணாகுது. பல லட்சக்கணக்கான மக்களும் எதிர்பார்த்து அவங்க போகிற இது அவங்களுக்கு அது கிடைக்கல. ஆனால் அவர் வந்து அவரு அது அடைஞ்சிடுறாரு. அவருக்கு தேவையானது அவர் அடைஞ்சிடுறாரு. அவர் அடையிறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு விரிவாக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். அப்போது அங்கே பொதுமக்களுடைய அவங்களுக்கு செய்ய வேண்டிய அதை யார் செய்கிறாங்க இப்போ இந்த காலத்தில் பொதுமக்களுக்குன்னு? இப்போ இப்போ போன வீடியோ நான் போட்டதுலேயே ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கிறவங்க செத்த செ செத்தா நமக்கு என்ன ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கு கொடுத்துருக்காரு ஒரு ஆள். அவர் வேறு எதுக்குமே கமெண்ட்டு கொடுக்கல. கமெண்ட் கொடுக்கறதுக்குனே ஆரம்பிப்பாங்க சில பேர். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க, கம்முன்னு சில இதெல்லாம் வீடியோஸ் பார்ப்பாங்க. அவங்க மனசு வந்து எதுக்காவது கமெண்ட்டை கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு மட்டும் கமெண்ட்டை கொடுப்பாங்க. அவங்க அந்த ஆரம்பித்து இப்போ எனக்கு மட்டும் ரெண்டு கமெண்ட்டை போட்டிருக்கு. அதில் கள்ளக்குறிச்சியில் அவங்க அப்படி அவ்வளோ பேர் கள்ளசாராயம் குடித்து விஷசாராயம் குடித்து இறந்தாங்களேன்ட்டு நம்ம வருத்தப்பட்டு சொன்னால் அவங்க இறந்தா இறக்கட்டும், அதுக்கு எதுக்கு நம்ம வருத்தப்படணுன்ற மாதிரி கமெண்ட்டு அப்படி இருக்கிறாங்க. அடுத்தவனுக்கு ஒரு இதுன்னா நமக்கு என்னன்ற மாதிரி நினைப்பு அவங்களுக்கு. சுயநலம், மனுஷங்களுக்கு சுயநலம் ஏறி போச்சு. இப்போ இந்த நாட்டில் இப்போ நமக்கு வந்து இதுதான் நடந்துட்டுருக்கு. ஆனாலும் என்ன மாதிரி பழைய இதில் ஊறி போனவங்க எப்பவுமே பொது நலமாக தான் யோசிப்பாங்க. அவங்க வந்து தன்னை மாற்றிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நாட்டு மக்களை எப்படி எந்த மனுஷங்கன்னா நம்ம நமக்கு நம்மளை மறந்துடுவோம். நான்லாம் வந்து என்ன நினைக்க மாட்டேன். அடுத்தவங்க ஒரு இதன்னா என்னையும் மீறி ஆட்டோமேட்டிக்காக அப்படி காப்பாற்றணும். ஒருத்தர் விழுறான்னா இப்போ நின்றுக்கிட்டே இருக்கும்போது அப்படி அப்படி ஒருத்தவங்க விழுறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னை மீறி என் உடம்பு போய் அதை அவங்கள காப்பாற்றும். அது தானாக நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுதான் உணர்வு. மனுஷங்களுக்கு அதெல்லாம் வந்து பிறவியிலேயே வரும், அந்த ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கும் சில பேருக்கு. அப்படிப்பட்ட மனுஷங்க தான் வந்து நாட்டுக்கு தேவையானவங்க.